ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற நிகழ்ச்சி நடைபெறும் பொழுது இந்த நிகழ்ச்சியை நாம் எங்கே நடத்தலாம் இந்த முறை என்று நாங்கள் சிந்தித்து பார்த்தோம். சரி, யாரை நாம் அழைக்கலாம் என்று நாங்கள் நினைத்த பொழுது வரலாற்று சிறப்புமிக்க எங்களுடைய திருச்சி மாநகர், இந்த மாநகரில் வரலாற்று சிறப்புமிக்க பெருமையை தந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களை நாம் அழைக்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்பட்டோம். அந்த நிகழ்வுக்கு யார் யாரை அழைக்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்பட்ட பொழுது, நாங்கள் சிறிய வயதில் இருந்த பொழுதே நாங்கள் யாரை மிக ஜாம்பவனாக பார்த்து பார்த்து வியந்தோமோ, அவருடைய கார் இந்த பக்கம் போகும் பொழுதெல்லாம் பள்ளி மாணவனாக கல்லூரி மாணவனாக அந்த பக்கம் என் நண்பர்களோட போகும்போது, ஏ அங்க பார் நேரு போறார், அங்க பார் நேரு போறார்னு எப்படி நாங்கள் வியக்கத்தோடு அந்த வியந்து நாங்கள் பார்த்தோமோ, இன்றைக்கு அவரோடு இன்றைக்கு நாங்கள் ஒரு அமைச்சராக அவரோடு அந்த அமைச்சர்கள் இருக்கும்பொழுது எங்களுக்கான அந்த முக்கியத்துவத்தை ஒரு அமைச்சராக எங்களை எப்படி தட்டியெல்லாம் கொடுத்து எங்களை இன்றைக்கு வளர்த்து கொண்டிருக்கின்றார் என்று சொல்லும் பொழுது, சரி, சென்ற ஆண்டு நடந்த நிகழ்வில் தன்னால் வர முடியாத ஒரு இயல்பு நிலை இருந்தது. ஆக இந்த முறை கண்டிப்பாக இவர் வர வேண்டும் என்று சொல்லி அவரிடம் தேதியை பெற்று இன்றைக்கு நாங்கள் நடத்தி கொண்டிருக்கோம் என்று சொன்னால், அப்படி எங்களுடைய திருச்சி மாவட்டத்தில் எங்களையெல்லாம் வழி நடத்தி கொண்டிருக்கின்ற, ஏன் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு தலைமை ஆசிரியராக நான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னேன்னா, என்னுடைய கிளாஸ் டீச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அண்ணன் கலந்து கொள்ள வேண்டும் என்று இன்றைக்கு நாங்கள் ஆசைப்பட்டோம். இன்றைக்கு அதை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு வருகை தந்திருக்கின்ற நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் ஒவ்வொருவரும் எந்தெந்த விதத்தில், நான் வெளியில நின்றுட்டு இருக்கும்போது கூட நம்ம இயக்குனர் சார் சொன்னார், சார் பொதுவாக இந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம இவங்களெல்லாம் கூப்பிட்டோம்னா அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு நமக்கு ஆப்சென்ட் இருக்கும், 4552 பேர் 100% பிரசன்ட் சார் இன்னைக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது, அதையே தான் நம்முடைய இயக்குநர்களும் நம்முடைய அதிகாரி பெருமக்கிட்ட சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களை நீங்க அங்கீகரிச்சீங்கன்னா அவங்களுக்கான இது போன்ற ஒரு பாராட்டுதலை நீங்க வழங்குகிறீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக இதை காட்டிலும் இன்னும் அதிகப்படியான சாதனை அவர்கள் புரிவார்கள் என்கின்ற அந்த நிலையை தான் இந்த நேரத்தில் எங்களுடைய அதிகாரி பெருமக்களுக்கெல்லாம் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு இது போன்ற திட்டத்தை கொண்டு வந்திருக்கார். அண்ணா தலைமைத்துவ விருது ஏறத்தாழ தொடக்க பள்ளி என்று வரும்பொழுது ஒரு 26 பள்ளிகளை தேர்வு செய்திருக்கின்றோம். அதன் பிறகு நடுநிலை என்று வரும்பொழுது ஒரு 24 பள்ளிகளை தேர்வு செய்திருக்கிறோம். உயர்நிலை என்று வரும்பொழுது ஒரு 17 பள்ளிகள், மேல்நிலை என்று வரும்பொழுது ஏறத்தாழ ஒரு 33 பள்ளிகள், ஒரு 100 பள்ளிகளுக்கு நாம் கௌரவிக்க வேண்டும் எந்தெந்த விதத்தெல்லாம் பள்ளியினுடைய செயல்பாடு எப்படி இருக்கின்றது, அங்கே இருக்கின்ற விளையாட்டு சார்ந்த பிள்ளைகளோட ஈடுபாடு எப்படி இருக்கின்றது, அங்கே இருக்கின்ற மேலாண்மை குழுவுடைய செயல்பாடு எப்படி இருக்கின்றது, இல்லம் தேடி கல்வி எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கின்றது, இப்படி பல்வேறு விதமான அரசாங்கத்துடைய அந்த திட்டங்கள்லாம் எப்படி சேர்ந்திருக்கிறது என்பதையெல்லாம் இன்றைக்கு உறுதி செய்கின்ற விதத்தில் அதிலிருந்து ஒரு 100 பேர் 100 பள்ளிக்கூடத்தை நாங்கள் தேர்வு செய்கிறோம். அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற தலைமை ஆசிரியர்கள் என்று அவர்கள் கௌரவப்படுத்துகின்றோம். ஒரு பள்ளிக்கூடத்திற்கு 10 லட்சம் ரூபாய் என்று நாங்கள் நிதி வழங்குகின்றோம். சரி, இது மட்டும் செய்தால் போதுமா? இனமான பேராசிரியர்களுடைய பெயரில் ஒரு விருதை நாம் வழங்கிட வேண்டும் என்கிற விதத்தில் தான் அது கற்றல் கற்பித்தலாக இருந்தாலும், ஆசிரியர் சார்ந்திருக்கின்ற திறன் மேம்பாடு சார்ந்ததாக இருந்தாலும், ஸோ இது போன்ற தலைமைத்துவ பண்பு இதையெல்லாம் தேர்வு செய்யப்பட்டு அது சார்ந்திருக்கின்ற ஒரு 76க்கும் மேற்பட்டிருக்கின்ற பள்ளிக்கூடத்தை சார்ந்திருக்கின்றவர்களை நம்ம கௌரவப்படுத்துறோம் நாங்கள். ஸோ அந்த விதத்தில் இன்றைக்கு இவ்வளோ பேர் ஒரே இடத்துல நாம் கூடியிருக்கிறோம் என்று சொல்லும்போது எங்களுடைய திருச்சி மாநகரத்துக்கே கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பேராக அதை நான் பார்க்கின்றேன். பல்வேறு பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கின்ற என்னுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்கள் உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய பாராட்டுகளை தெரிவிப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அது மட்டுமல்ல, இதோடு மிக சிறப்பான ஒன்றாக காணொலியில பார்த்திருப்பீங்க, பேசுறவங்களாம் சொன்னது போல இங்க இருக்கின்ற எங்களுடைய தலைமை ஆசிரியர் வளர்மதி அப்படிங்கிற ஒரு மிஸ் அவங்க சொன்னாங்க, சார் 234 தொகுதிக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரா நீங்க போயிட்டே இருக்கீங்க, ஒவ்வொரு தொகுதியா போறீங்க, எங்களுடைய மாவட்டத்துக்கு வாங்க சார், நான் தளியை சார்ந்திருக்கின்ற டி புதூர் அப்படிங்கிற இருக்கிற ஒரு கிராமத்தை சார்ந்திருக்கின்ற பள்ளிக்கூடத்துல ஹெச்எம்மா இருக்கேன் சார், வந்து எங்க பிள்ளைங்களை சோதனை பண்ணி பாருங்க, ஆங்கிலம் எப்படி வாசிக்கிறார்கள், தமிழ் எப்படி வாசிக்கிறார்கள், கணக்கு பாடம் எப்படி போடுறாங்க அப்படிங்கிறத நீங்க வந்து பார்க்க வேண்டும் என்று எனக்கு ஒரு ஓப்பன் சேலஞ்சே கொடுத்தாங்க. அவங்க சொல்லி அடுத்த நாளே நேரடியாக நாங்கள் போயிட்டேன். நான் அங்கே போனோம்னா கிட்டத்தட்ட 33 பிள்ளைங்களை உட்கார வச்சு ரொம்ப அழகாக அந்த இடத்தை பராமரித்து அந்த பிள்ளைகளுக்கு பாடம் எடுத்தோம். நானே ரேண்டமாக அந்த பிள்ளைங்களை போய் நான் கேட்டேன், ஒவ்வொரு குழந்தைங்களா போய் இதை வாசிங்க, இந்த கணக்கு பாடத்தை போடுங்க அப்படின்னு சொன்னா போட்டதுக்கு அப்புறமேட்டு அது சார்ந்து ஒரு பதிவை போட்டதுக்கு பிறகு உடனடியாக 4552 தலைமை ஆசிரியர்கள் தமிழ்நாடு சார் எங்களையும் அழையுங்கள், நாங்களும் தயார் நிலையில் இருக்குன்னு சொன்னாங்க. பாத்தீங்களா? அந்த தொடக்க கல்வியை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு ஹெச்எம்ஸ்க்கும் அவர்கள் உறுதுணையாக இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவிக்க கடமைப்பட்டேன். இது மட்டுமல்ல, நீங்கள் தருகின்ற இந்த ஊக்கத்தை பார்த்து எனக்கு ஏறத்தாழ 12,685 ஹெச்எம்ஸ் இன்னைக்கு நாங்கள் ரெடியா இருக்கோம், யாரை வேணா நீங்க அனுப்பி வைங்க சார் என்று சொல்லுகிறார்கள். நம்மை பொறுத்த வரைக்கும் நம்மளை பரிசோதனை செய்கின்றவர்களுக்கு பல ஆய்வு ரிப்போர்ட் இருக்கும், கண்ட ஆளாளங்களாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அவங்களாம். அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதை நான் கூட தேசிய கல்விக் கொள்கை என்னும் மத யானை அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை கூட சொல்லியிருக்கேன். யுனெஸ்கோ அப்படிங்கிற ஒரு அமைப்பு நமக்கு எந்தப்பெல்லாம் அந்த ஏசர் ஒரு ரிப்போர்ட் வருதோ அதை பத்தி தோலுரித்து காட்டியிருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பெல்லாம் தேவையே இல்லைங்க. அந்த அமைப்பு சுத்த ஹம்பக், அது அதை நீங்க பார்க்க வேணாம். உங்களுடைய ஆசிரியர் பெருமக்களோட திறமை உங்களுக்கு தெரியாதா என்கின்ற விதத்தில் அந்த ஆய்வில் நான் எழுதியிருந்திருப்பேன். ஆக அந்த அளவிற்கு பல்வேறு விதமான ஆய்வுகள் வருது என்று சொன்னா நம்மை பொறுத்த வரைக்கும் நமக்கான ஒரு மிகப்பெரிய ஆய்வாக பார்க்க வேண்டியது நம்முடைய தமிழக அரசு நடத்துகிற ஸ்லாஸ் ரிப்போர்ட்.
சமீபத்தில் நீங்க பார்த்துருப்பீங்க, அந்த ரிப்போர்ட் வரும் பொழுது 1ஆம் 3ஆம் வகுப்பு பிள்ளைங்க எந்த அளவுக்கு கற்றல்ல இருக்கிறாங்க, 5ஆம் வகுப்பு பிள்ளைகள், 8ஆம் வகுப்பு பிள்ளைங்க கற்றல் அளவில் எந்த அளவுக்கு தேர்ச்சி பெற்றிருக்காங்கிறத ஒரு மாவட்டத்துக்கு கொடுக்கல, ஒரு ஒன்றியத்துக்கு கொடுக்கல, ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திற்கும் ஒரு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் நாங்கள் கொடுத்துருக்குறோம். சமீபத்தில் அது 23ஆம் தேதி 24ஆம் தேதி சென்னையில் நடந்த ஆய்வு கூட்டத்தில் வெறும் சிஇஓஸ் டிஓஸ் மட்டும் பார்த்தேன். அதன் பிறகு உடனடியாக திருச்சிக்கு வந்தேன். திருச்சியில் ஆரம்பிக்கப்பட்ட பயணம் நாகப்பட்டினம் நாங்கள் போனோம். அதன் பிறகு சேலம் சென்றோம், கிருஷ்ணகிரி சென்றோம், தருமபுரி சென்றோம், அதே போன்று கோயம்புத்தூர், திருப்பூர் என்று புதுக்கோட்டை வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 10 மாவட்டத்தை ஒரு 6 நாள்ல நான் முடிச்சுட்டேன். நான் அந்த 10 மாவட்டத்தில் நான் சந்தித்தது யார் என்று சொன்னால், எந்த பிளாக்லாம் கொஞ்சம் லோயர் பெர்ஃபார்மன்ஸா இருக்குதோ அந்த தலைமை ஆசிரியர் மட்டும் வர வேண்டும். இது குற்றம் சொல்வதற்கோ குறை சொல்வதற்கான கூட்டம் அல்ல, நீங்கள் ஊக்கப்படுத்த, உங்களை நாங்கள் ஊக்கப்படுத்த வேண்டும் என்கிறதுக்காக நடைபெறுகின்ற கூட்டம் என்று சொல்லி தான் அந்த தலைமை ஆசிரியர்களுக்கான கூட்டத்தை நாங்கள் நடத்தினோம். இதை சொல்வதற்கு காரணம் பல்விதமான காரணங்கள் இருக்கலாம். நான் ஏற்கனவே அந்த கூட்டத்தில் சொல்லும்போது நான் நிறைய பேர் கூட இங்க கலந்துருப்பீங்க. நீங்க ஒவ்வொரு மாவட்டமும் ஒவ்வொரு விதத்துல வந்து பாத்தீங்கன்னா செயல்பாட்டு திறனை காமிக்கும். ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு ஒன்றியமும் ஒவ்வொரு விதமான செயல்பாடுகளை காட்டும். ஒவ்வொரு ஒன்றியத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களும் ஒவ்வொரு விதமான செயல்பாடுகளை காட்டும். ஒரு பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு மாணவனும் ஒவ்வொரு விதத்தில் அதை புரிந்து கொள்வார். ஒரு மாணவன் அங்க இருக்கின்ற 5 சப்ஜெக்டுக்குன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்ல ஒவ்வொரு மாணவன் ஒவ்வொரு மாதிரி இருப்பார். கணக்குல நல்லா அவருக்கு பாடம் கணக்குல நல்லா அவர் செயல்படுவார், ஆனா தமிழ்ல வாசிக்க தெரியாது. ஆங்கிலம் நல்லா படிப்பார், ஆனா சயின்ஸ் அவருக்கு வராது. ஸோ ஏதோ ஒரு வித காரணம் அந்த பிள்ளைகளுக்கும் இருக்கத்தான் செய்கின்றது. ஆக இதை நாம் கண்டறிய வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு நேரடியாக ஒவ்வொரு மாவட்டத்தையும் சென்று தலைமை ஆசிரியர்களும் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களையும் ஊக்கப்படுத்த வேண்டும் என்கிற விதத்தில் நாம் இதெல்லாம் நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். ஆக வருகை தந்திருக்கின்ற நீங்கள் இது போன்ற பல்வேறு செயல்பாடுகள் மூலமாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வருகின்ற திட்டத்தை நீங்கள் பாருங்கள். நாங்கள் எந்த அளவுக்கு இந்த துறையை நாங்கள் மதிக்கின்றோம். ஏன் உதாரணத்துக்கு ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்கும் ஆய்வு செய்யும் போது தான் அங்கே ஹெச்எம்ஸ் என்ன பண்றீங்க சார், வந்து என் சேர்ல உட்காருங்க சார். என்னைக்குமே நான் உட்கார்ந்ததே கிடையாது. அது என்னுடைய சேர் கிடையாது, அது உங்களுக்கான சேர். நீங்க அங்க உட்கார்ந்து நீங்கள் நிர்வாகம் செய்ய வேண்டும். போற வரவங்களாம் அந்த சேர்ல உட்காரக்கூடாது, அதுக்குண்டு தனி மதிப்பு இருக்கின்றது என்று எய்தாப்புல தான் நான் உட்கார்ந்து உட்கார்ந்து நான் பேசுவேன். நான் அதற்கு காரணம் அந்த அளவுக்கு உங்களை நாங்கள் நம்புகிறோம், உங்களால் செய்ய முடியும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அதனால்தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் பார்த்து பார்த்து ஒவ்வொரு திட்டத்தையும், எண்ணும் எழுத்தும் திட்டத்திலேருந்து சரி, இப்பொழுது கொண்டு வரப்போகின்ற திறன் சார்ந்த திட்டமாக இருந்தாலும், ஹைடெக் லேப்ஸை கொண்டு வருவதாக இருந்தாலும், அறிவியல் சார்ந்த பிள்ளைகளுக்கு இயல்பான விதத்தில் நம்ம பாடத்தை சொல்லித்தர வேண்டும் என்பதற்காக மணற்கேணி அப்படிங்கிற ஒரு ஆப்பை கொண்டு வந்ததாக இருந்தாலும், இப்படி எல்லா விதத்திலையும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாகத்தான் ஒவ்வொரு திட்டத்தையும் இன்னைக்கு நாம் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த விதத்தில் தான் இந்த 100 நாள் சேலஞ்ச் அப்படிங்கிற வரும்பொழுது, உன்னால பறக்க முடியலையா ஓடு, உன்னால ஓட முடியலையா நட, உன்னால நடக்க முடியவில்லையா, தவறு, ஆனால் முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும் என்று மார்ட்டின் லூதர் கிங் சொன்னாரே, அதை எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற உள்ளபடியே எனக்கு பெருமையாக இருக்கின்றது. அதை தொடர்ந்து நாம் செயல்படுத்த வேண்டும். அதோடு சேர்ந்து இன்னைக்கு மிஷன் இயற்கை என்கிற விதத்துல இன்றைக்கு பல்வேறு விதமான பள்ளிக்கூடங்கள் அதில் வந்து பங்கு பெற்றிருக்கிறார்கள், பல்வேறு விதமான மாணவ செல்வங்கள் அதில் பங்கு பெற்றிருக்கிறார்கள். அவர்களை இன்றைக்கு நாம் கௌரவப்படுத்த இருக்கின்றோம். ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்கிற நீங்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஆசைப்படுகிறது ஒன்னே ஒண்ணுதான், அறிவியல் சார்ந்த ஒரு சமுதாயமாக இந்த சமுதாயத்தை நாம் மாற்ற வேண்டும் என்று சொன்னால் ஆசிரியர் பெருமக்களால் தான் அது முடியும் என்பதை உள்ளபூர்வமாக நம்பக்கூடியவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அதனால்தான் அண்ணா பேர்ல ஒரு விருதை வழங்க வேண்டும். 1968 இருமொழி கொள்கையை அண்ணா அன்னைக்கு உயர்த்தி பிடிக்கவில்லை என்று சொன்னால், அதை உறுதிப்படுத்தவில்லை என்று சொன்னால் இன்னைக்கு நம்முடைய நிலைமை என்ன ஆயிருக்கும், தமிழ்நாட்டோட நிலைமை என்ன ஆயிருக்கும், நம்முடைய தாய்மொழியாம் தமிழ் மொழியை நாம் இழந்திருப்போம். ஏதோ ஒரு மொழிக்கு அடிமைப்பட்டு இன்னைக்கு எல்லாத்தையும் இழந்து உரிமைகளை இழந்த ஒரு கூட்டமாக நாம் இருந்திருப்போம். அதனால அதை குறிக்கின்ற விதத்தில் அண்ணாவுடைய பேரில் தலைமைத்துவ விருது. இனமான பேராசிரியர் 2006 2011 கிட்டத்தட்ட இந்த சமச்சீர் கல்வி என்று வரும்போது அன்னைக்கு நிதித்துறை அமைச்சராக இருந்தார். அன்னைக்கு அமைச்சராக இருந்த அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்கள் இந்த சமச்சீர் கல்வி சார்ந்திருக்கின்ற ஒரு கூட்டத்தை நடத்துகின்றார். அது சார்ந்து சில திட்டங்களை தீட்ட வேண்டும் என்று சொல்லும் பொழுது அதற்கு அதிகப்படியான அதுக்கான ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் வழங்கியது யார் என்று சொன்னால் நம்முடைய இனமான பேராசிரியர் ஐயா அவர்கள் தான். ஆக அவருடைய பெயரில் ஒரு விருதை வழங்க வேண்டும் என்று இன்றைக்கு உங்களை எல்லாம் நாங்கள் கௌரவப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு நடைபெறுகின்றது. இது உங்களை நாங்கள் கௌரவப்படுத்துவதன் மூலமாக எங்களுக்கே அந்த பெருமையை நாங்களே தேடிக்கொள்கின்றோம் என்கின்ற எண்ணத்தில் தான் இந்த நிகழ்வு இன்றைக்கு மிக சிறப்பான முறையிலே, எழுச்சியான முறையில் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்கின்ற நாம் வெற்றி என்பதை பொறுத்தவரைக்கும், நம்மை பொறுத்தவரைக்கும் ஆர்வத்தோடு நாம் செய்துவிட வேண்டும். எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் சரி, ஆர்வமாக இருந்தாலும் சரி, மனதை ஒருமுகப்படுத்துவதாக இருந்தாலும் சரி, விடாமுயற்சியாக இருந்தாலும் சரி, சுய மதிப்பீடாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் தான் வெற்றியை நோக்கி பயணமாக கருதப்படும் என்று ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் சொன்னதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். தொடர்ந்து நம்முடைய பயணம் என்பது வெற்றி பயணமாக அமைந்திட வேண்டும். ஒட்டுமொத்தமாக மேட்டூரில் அணையை திறந்து விட்டார் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். இந்த இங்கே ஓடுற காவிரியில் அளவில்லாமல் இன்னைக்கு தண்ணி ரொம்ப அழகாக போயிட்டு இருக்கு. அது போன்று ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலிருந்து அறிவாற்றலோடு ஒரு நதிகளாக இன்னைக்கு நம்மளாம் சங்கமிச்சிருக்கிறோம் என்று சொல்லும்போது அந்த அறிவாற்றலை தரக்கூடிய எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் நீங்களாம் இருக்கிறீர்கள். அதனால்தான் ஒட்டுமொத்த தேசமே பாராட்டுகின்ற நம்முடைய தமிழ்நாட்டினுடைய பள்ளி கல்வித்துறை இன்றைக்கு தேசிய கல்லூரி வளாகத்தில் நாம் ஒன்று கூடியிருக்கிறோம் என்கிற அந்த பெருமை எனக்கு இருக்கின்றது. இதே கிரவுண்டில் இங்கே பக்கத்தில் இருக்க இஆர்ஐ ஸ்கூலில் தான் நானும் படித்தேன். இதே கிரவுண்டில் நான் கிரிக்கெட் விளையாடி இருக்கேன். இதே கிரவுண்டில் நான் விளையாண்டுருக்கேன். ஆனால் இன்றைக்கு இந்த கிரவுண்டில் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் கிட்டத்தட்ட இத்தனை பேரை உட்கார வச்சு ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் நிற்கிறதே என்னுடைய வாழ்நாள் பெருமையாக நான் அதை கருதுகிறேன். இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு என்றென்றும் நான் நன்றியோடு இருப்பேன். அடுத்த ஆண்டு தேர்தல் முடிந்த பிறகு மாண்பு திராவிட மாடல் அரசு நடத்தி கொண்ட மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அன்றைக்கு யாரை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக நியமிக்கிறாரோ அவர் இதே மேடையில் நின்று இன்னும் 22,931 தொடக்க கல்வியை சார்ந்திருக்கின்ற எங்களுடைய தலைமை ஆசிரியை கொண்டாடுகிற நிகழ்வாக அந்த நிகழ்வு நடைபெறும். அன்றைக்கு உறுதுணையாக நானும் நம்முடைய மாண்பு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அண்ணனும் உங்களுக்கு உறுதுணையாக என்றைக்குமே நாங்கள் இருப்போம் என்று சொல்லி, அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம் என்பதை நிரூபிப்போம் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.